எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
ஜி, இன்னைக்கு கோவையில இரண்டாவது முறையாக அந்த மையக்குழு கூட்டம் நடக்குது. அடுத்தடுத்து அதனுடைய முக்கியத்துவம்.
அதாவது இன்றைக்கு எங்களுடைய தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் அவங்க ரெண்டு மாநிலத்திற்கும் இன்னைக்கு போயிருக்கார். காலையில் கேரளா மாநிலத்திற்காக அந்த நிகழ்ச்சிக்கு போயிருக்கிறாரு. ரெண்டாவது அதை முடிச்சுட்டு இங்கே கோயம்புத்தூருக்கு இரண்டாவது சாயந்தரமாக நடத்துறதுக்காக நம்ம கோயம்புத்தூரில் வச்சுருக்கிறோம். இதில் வந்து சிறப்பாக ஒன்று இருக்கிற மாதிரி, ஏன்னா அவங்க தேசிய தலைவர்கள் வரும்பொழுது ரெண்டு ரெண்டு மாநிலங்களுக்கு போகும்போது பக்கத்தில் மாநிலத்தில் வைக்கும்போது நமக்கு பக்கத்தில் வைக்கிறது அவர்களுடைய நிர்வாக வசதிக்காக. அது அதே போல் தேர்தலில் பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் கட்சிக்கான தேர்தல் வேலைகளை முடக்கி விட்டுவதற்கான இன்றைக்கு ப தமிழகம் முழுவதும் இருக்கின்ற பாராளுமன்ற பொறுப்பாளர்கள் கூட்டம் நம்மளுடைய கோயம்புத்தூரில் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்திற்கு வந்து நமக்கு தேர்தலை எப்படி எதிர்கொள்வது அல்லது தேர்தலுக்கான தயாரிப்புகள், அவர்கள் எங்களுடைய தேசிய தலைவர்கள் எங்களுக்கு அறிவுரை சொல்வது, அதுக்கான கூட்டம் இது.
ஏற்கனவே வேட்பாளர்கள் வந்து இறுதி செய்யப்பட்டதாக இன்றைய கூட்டத்தில் வந்து அது ஒரு இறுதி வடிவம் பெறும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அதெல்லாம் பொறுத்திருந்து பாருங்க. நன்றி.
இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை எந்த அளவுக்கு இருக்கு?
கூட்டணி பொறுத்தளவுக்கு நான் பல முறை சொல்லிட்டோம்மா, உங்களுக்கு வந்து அது எங்களுடைய தேசிய தலைவர், எங்களுடைய தேசிய தலைமை அவர்கள் வந்து அது முறையான அறிவிப்புகள் கொடுப்பார்கள். அது அந்த நே அந்த நேரத்தில் நமக்கு முறையான செய்திகள்லாம் வரும். ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையில கூட்டணி, அதில் கிட்டத்தட்ட பத்தொன்பது சதவீத வாக்குகள் கன்னியாகுமரியில் நாங்கள் வெற்றி வாய்ப்பு வெற்றியை பெற்றோம், தருமபுரியில் வெற்றி பெற்றோம். அதனால் ஒரு மூணாவது ஒரு அணி அல்லது மற்ற கட்சிகள் வர முடியாது, அதை நிரூபிக்க முடியாது என்பது ஏற்கனவே அது பொய்யாகி இருக்கிறது.
நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீட்டில் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரைடு நடக்குது.
நீங்கள் ரெண்டு பேர் தான் லீடர்ஸ். இது இது வந்து ஒரு மிகப்பெரிய கவலைக்குரிய விஷயம். அதாவது தேசத்தினுடைய ஒற்றுமை அல்லது தேசத்திற்கு எதிரான செயல்களில் நாம் தமிழர் கட்சியினர் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை இது காட்டி கொண்டிருக்கிறது. தமிழக காவல்துறை கூட அவர்கள் மேலே இன்னும் நடவடிக்கை எடுக்கவில்லை. அதாவது என்ஐஏ அவர்களை தொடர்ந்து அவர்களுடைய நடமாட்டம் அல்லது அவர்களுடைய செயல்பாடுகளை உன்னிப்பாக கவனித்த பிறகு அவர்கள் நாட்டிற்கு எதிராக செயல்கள் செய்து உறுதிப்படுத்தின பிறகு என்ஐஏ அவர்களை வந்து அவர்களிடத்துல வீடுகளில் ரெய்டு செய்திருக்கிறார்கள், அவர்களை கைது செய்ய இருக்கிறார்கள். அதாவது என்ஐஏ என்பது தேசிய புலனாய்வு முகாம். இவங்க வந்து தீவிரவாதத்திற்கு எதிராக, நாட்டிற்கு எதிராக யார் யார் செயல்படுகிறார்கள், பிரிவினவாதத்திற்கு எதிராக, தேச செயல்களுக்கு தேசத்திற்கு எதிராக செயல்படுபவர்களை கண்காணிக்கின்ற அந்த அமைப்பு அவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இந்த நாம் தமிழர் கட்சி தேசத்திற்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருப்பதை நமக்கு காட்டிக் கொண்டிருக்கிறது.
ஆனா என்ஐஏ வந்து அடியாட்களாக தானே பாஜக பயன்படுத்துவாங்க சிபிஎம்மோட மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் குற்றச்சாட்டு.
இல்ல, ஏ-
என்ஐஏ எவ்வளவு பெரிய ஒரு மிக முக்கியமான அமைப்பு, இந்த நாட்டை பாதுகாக்குகின்ற ஒரு மிக முக்கியமான அமைப்பு. நாட்டினுடைய தீவிரவாதம், பயங்கரவாத செயல்கள் அல்லது நாட்டின் தேசத்தினுடைய ஒற்றுமையை சீர்குலைப்பவர்களை கண்காணிக்க அவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்கின்ற ஒரு அமைப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அமைப்பு அவர்களுடைய வேலையை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள்.
எங்களை மிரட்டுறாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையும் சீமான் சொல்லியிருக்காரு.
அதாவது தவறு செஞ்சிருவன் யாருனாலும் போய் அவங்கள்ட்ட கேள்வி கேட்கும்போது அல்லது அவர்களை பிடிக்கும்பொழுது ஐயோ என்னை மிரட்டுறாங்க, ஐயோ என்னை காப்பாற்றுங்க, ஐயோ என்னை காப்பாற்றுங்கன்ற அலறு சத்தத்தை நம்ம கேட்டிருக்கிறோம். அந்த ஒரு அலறல் சத்தம் தான் தவறு செய்தவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நன்றி.
எப்படி அப்ப இன்னைக்கு எப்படி ஒரு ஈவினிங் ஒரு இது வரும்?